அன்பு வணக்கங்கள். அழகான ஒரு நைட் ஜேர்னி, மணி 2:30. இந்த ஒரு அமைதியான நேரத்தில் நைட் ட்ராவல் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மோஸ்ட்லி எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நைட் ட்ராவல் பண்ண அனுபவங்களும் இருக்கும். இந்த பர்டிகுலர் லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் குரும்பபாளையம் டு கோவில்பாளையம், சரிங்களா? கோவில்பாளையம் போகிற வழி ரோட் சைட்லலாம் அந்த மரங்கள்லாம் நட்டு வச்சு அதில் பெயிண்டெல்லாம் அடித்து நம்பர்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. அந்த பழைய கால ரோடெல்லாம் இப்படி தான் இருக்கும். இது ஹைவேஸாக இருந்தாலுமே இன்னும் அந்த சைடில் மரங்களெல்லாம் பார்க்க முடியுது. ஸோ அதனால தான் ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை ஃபைல் பண்ணுறேன். மைசூர் போகிறதுக்கான மெயின் ரோடு இதுதான். கோயம்புத்தூர்லேருந்து மைசூரில் நான் எவ்வளவோ சின்ன வயசுலேருந்து நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கேன் KSRTC பஸ்ஸில். அது நைட் ஜேர்னி தான், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ அந்த பழைய நினைவுகள் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஃபைல் பண்ணுறேன். இன்னும் கொஞ்ச நாள்லலாம் ரோட் டெவலப் பண்ணாங்க அப்படின்னா எல்லா மரமெல்லாம் வெட்டி எடுத்துருவாங்க. ஸோ இது ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபைல் பண்ணுறேன். இந்த மாதிரி இதே ரோட்டில் போன அனுபவம் உங்களுக்கு இருக்கா? இல்லை இந்த மாதிரி வேறு எந்த மாதிரியான ரோட்லலாம் வேறு எந்த ஊரில் நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க? அதுவும் நைட் ஜேர்னி உங்களுக்கு எப்படி இருக்கும், எவ்வளோ சந்தோஷம் கொடுக்கும் அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இந்த ஒரு சின்ன அனுபவம் உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.